யோகம் என்றால் என்ன? நீங்கள் மனசை புருவ மத்தியில் நிலை நிறுத்துறதை தான் வந்து நிலைநிறுத்தி நீண்ட நேரம் ஒரே மந்திரத்தில் நிலை பெற்று இருப்பது தான் தியானம்னு சொல்லியிருந்தோம். அப்போ யோகம்னா என்ன, யோகக்கலைன்னா என்ன? எங்கேயோ வெளியே அலைந்து திரிந்து கொண்டிருக்க மனத்தை நேர்வழிப்படுத்துவதற்கு ஒரு கலை இருக்க வேண்டும் அல்லவா? அதான் யோகக்கலை. அதற்கு பத்மாசனம் போன்ற ஆசனங்களில் அமர்ந்து கொண்டு நம்மளுடைய ஐம்புலன்கள் அனைத்தையுமே வந்து ஒருமுகப்படுத்தி புறத்தே வெளியே ஓடாமல் இருக்க மாதிரி செய்து ஒரு இடத்திற்கு கொண்டு வரக்கூடிய கலை தான் வந்து யோகக்கலை. இது வந்து ஒரே நாளில் வந்து நமக்கு கைகூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து நம்மளுடைய பயிற்சியின் மூலமாகத்தான் பலவிதமான எண்ணங்களையும் ஒரே இடத்தில் குவிய செய்ய வேண்டும். மனதினுடைய புற ஓட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும்.